அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் கோவில்பட்டி நாடார் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த ஆசிரியர் பெருமக்கள். எங்கள் பள்ளியில் கடந்த ஒரு மாத காலமாக இன்கம் டாக்ஸ் தொடர்பான ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருப்பது தங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது தொடர்பாக பிரச்சனை வந்து இப்போ தூத்துக்குடி அஹ், குற்றப்பிரிவு அலுவலகத்தில் வந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில எங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதம் ஒரு மாசமா சம்பளம் போடல. அது சம்பந்தமா தலைமை ஆசிரியர் வந்து விடுப்புல போனதுனால, எங்களுக்கு சம்பளம் போடாதனால நாங்க மாவட்ட கல்வி அலுவலரை தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஊதியம் வழங்கும்படி ஏற்கனவே பலமுறை தெரிவித்தோம். அதன் அடிப்படையில் அஹ், பணிமூப்பின் அடிப்படையில் அஹ், எங்களது ஆசிரியர் திரு முத்துக்குமார் அவர்களை பொறுப்பு தலைமை ஆசிரியராக இன்றைக்கு நியமனம் செய்து அழைத்து எங்களுக்கு ஊதியம் வழங்கும்படி அவர்களை அஹ், அவர் நியமனம் செய்தார். இந்த சூழ்நிலையில் அவர் பொறுப்பு தலைமை ஆசிரியராக நியமனம் செய்யப்பட்டு பள்ளியில் அமர்ந்தால் பல விஷயங்கள் வெளியே வந்துவிடும் என்ற காரணத்தினால் அவர் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, ஒரு மாணவனை அடித்ததாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் ஆஹ், அவர் மீது நடவடிக்கை எடுக்க முயற்சி செ- நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாங்கள் வந்து ஆஹ், துணை கண்காணிப்பாளர், காவல்துறை துணை கண்காணிப்பாளரை சந்தித்து நாங்கள் அனைவரும் எங்களது விளக்கத்தை தெரிவித்து அவர் மீது அளித்த பொய்யான புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கவும், பொய்யான புகார் அளித்தோரின் மீது நடவடிக்கை எடுக்கும்படியும் நாங்கள் வேண்டியுள்ளோம்.